தேர்தல் அரசியலில் அடியை தலைவர்களிருந்து நாங்கள் விண்ணித்து வரக்கூடிய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வேட்பாளர் மகளோடு

அல்ல இப்போ வச்ச கோரிக்கை இல்லை நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதாம் அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும் எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தாதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கறத தொண்ணூத்தி ஒன்பது எடுத்து வைக்கும் போது நாம் நெய்வேலியில சொன்ன முழக்காது அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில முத முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துகிட்டோம் மூப்பனாரோட அப்ப மேடையிலே அவர் கேட்டார் திருமாவளம் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சு ரொம்ப ஜனநாயக பூர்வமான ஒரு முழக்கம் அது அதில் நான் முழுமையாக உடன்படுறேன் நம்ம கட்சி ஆட்சி பந்தா அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசிக்கிறார் அதை நான் நேற்று செங்கல்பட்டு நகர கூட்டத்தில் மறைமலை நகர நடந்த கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த தான் போட்டுக்காங்க அதனால தப்பு கிடையாது எப்பவுமே என்ன <laughs> காரணம் <laughs> என்ன அது அது மாதிரி சிலருடைய அந்த எந்த இடத்திலும் பேசவில்லை நாங்கள் மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை அக்டோபர் இரண்டு அன்று நடத்துகிறோம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர்கள் கேட்டார்கள் நான் சொன்ன கருத்தை ஒட்டி என்ன சொன்னேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அதுவிலக்கு உடன்பாடு கட்சிகள் தான் திமுகவும் அதுவிலக்கை சொல்லுகிறது அதிமுகவும் மது விளக்கை சொல்கிறது இடதுசாரிகளும் மது விளக்கை உடன்பாடு உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மது விளக்கை அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் பத்திரிகையாளர்கள் பல கேள்விகளை கேட்டார்கள் நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அரைகோ விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன் ஐயத்து சொல்லும் போதே சொன்னேன் எலக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்னு சேரணும்னு நம்ம சொல்றோம் கீழக்கு மேல் பிரச்சனைல எல்லாரும் ஒன்னு சேரணும்னு சொல்றோம் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒன்னு சேரணும் ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு பாமகவும் மது ஒழிப்பு சொல்லக்கூடிய கட்சி தான் கடந்த விடுதலை கசப்பான நிறைய அனுபவங்கள் நாங்கள் ஒரு நான் சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம் திமுகவும் வரலாம் அதிமுகவும் வரலாம் இடதுசாரிகள் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன் இதை ஊதி பெருக்குகிறார்கள் இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்த விதமான

அடிக்கடி ஏதேனும் பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார் உயர் நீதிமன்றத்தில் ஆணை பெற்ற பிறகும் திருமங்கலம் அருகே மேலப்பட்டி என்கிற இடத்துல விடுதலை சிறுத்தையில் கொடியேற்ற அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பிறகும் தரம் இருக்கிறார் அதே போல ஊமச்சிக்குளம் பக்கத்திலே ஆலத்தூர் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியும் தரம் இருக்கிறார் இப்போது புதுவர் பக்கத்திலே ஏற்கனவே தொழிலாளர் விடுதலை மொழி ஏற்றிய கொடி காவல்துறையினரால் அகற்றப்பட்டு விட்டது சாலையை அகலப்படுத்துகிறோம் என்கிற பணியில் அப்போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அதை விட்டு விட்டார்கள் அவர்கள்தான் தான் இப்போது சற்று உள்ளே தள்ளி ஒரு இருபது அடி உள்ளே தள்ளி கொடி கம்பத்தை நாட்டியிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒரு கொடி இருக்கு இரண்டாவது கொடி எதுக்கு முதல்ல என்ன சொன்னாங்கன்னா நீங்க ஐம்பது அடி அறுபது அடி ஏத்துறீங்க அதனால முடியாதுன்னு சொன்னாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா அனுமதி இல்லாம ஏத்துறீங்கன்றாங்க மதுரை இது தனிப்பட்ட முறையில் இந்த மாவட்டலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது இதை அரசின் கவனத்திற்கு முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு அமைச்சர்கள் அனுமதி அளிப்பார்கள் அல்லது

அந்த அனுபவத்தால நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துட்டோம் அந்த முடிவு அங்க எடுத்துட்டோம் அதனால அவங்க தனியா வந்து பாமக மது வைப்பு நடத்தினா அதை வரவேற்காது எங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்க நடக்கிற காலத்துல என்னால இணைய முடியல அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கசப்பான அனுபவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க நாங்க கைகோர்த்தோம் ஐந்து ஆண்டுகள் கை கோர்த்து பயணம் பண்ணோம் திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்பினாங்க அதனால் நாங்க வந்து கீரை ஆலோசித்து தான் கட்சியினுடைய உ உயர்நிலைப்புடன் முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் சொன்ன பக்கத்தில் திமுக விட அழைப்பு யார் யார் விதமான உள்ளீங்களா எது திமுக மது அழைப்பு மது உழைப்பில் உடன்பாடுள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று நாங்கள் சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர்நிலைக்குழு முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல்ல நாங்கள் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் இது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் மது ஒழிப்புல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் மதுவை ஒழிப்போம் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி திமுகவும் தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிக்கணும் மதுக்கடையில மூடணும் இருக்காங்க அப்போ ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆளுங்கட்சி அதுக்கடுத்து எல்லா கட்சியிலுமே மது விலக்கில் உடன்பாடு உள்ளவர்களா இருக்கிறாங்க ஆதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சனையை பேசாம அந்த வழியை பற்றி பேசாம கூட்டணி கணக்குகளைப் பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார் மடைமாற்றம் செய்கிறார்கள் அது வந்து கண்ணீரை விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தால் இந்த மாநாட்டை நடத்துகிறோமே தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை இதை நான் தேர்தலுக்காக நடத்துலன்னா இதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை நான் நடத்துகிற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான் நீங்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன நேருக்கு நேராக கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன் அந்த போராட்டத்தில் இந்த மாநாடு அறிவிச்சேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்ல நடத்த முடியாம கொச்சிக்கு அறிவித்த நாள்ல அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான் மதுவிலக்கு கொள்கிற தீவிரமா இருந்தவர் அவருடைய பிறந்த இந்த மாநாட்டு நடத்துறோம் இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம் இதில் பாயிண்ட் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது